ரெண்டு நாளைக்குள்ளேயே அந்த படத்தை பற்றி மிக மோசமான ஒரு விமர்சனம் வந்துடுறதுனால தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. நம்ம ப்ராடக்டை கொண்டு போய் வெளியில் வச்சதுக்கப்புறம் அதை மக்கள் வாங்கி பார்க்கணும். அது சோப்பாக இருந்தாலும் சரி, ஷாம்பாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி. ஸோ சினிமாவில் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. மக்கள் வந்து பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
படங்கள் வெளிவரும்போது ஃபஸ்ட்டு ஃபேன் காட்சிகளை எடுக்க வந்து யூடியூபர்கள்லாம் போகும்போது அவங்களாம் வந்து தேட்டர் வளாகத்துலலாம் வந்து பேட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தெல்லாம் முடிவு எடுத்திருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளே ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால அதை நான் ஒத்துழைக்கணும். அந்த முதல் விஷயம், ஒரு சங்கம் முடிவெடுத்தால் அந்த சங்கத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும் இல்லையா? அதனால் அதுக்கு நான் ஒத்துழைக்க ரெடியாக இருக்கேன்.
இயக்குனர் சீனு ராமசாமி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதாவது விமர்சனம் இல்லைன்னா சிறிய படங்கள்லாம் வந்து அழிஞ்சு விடுன்னு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக உறுப்பினராக இருக்கறனால எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அவருடைய விமர்சனம். விமர்சனம் இருக்கணுங்கிறது அவருடைய விமர்சனம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தோட விமர்சனம்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற பட்சத்தில் தான் அது பயன்படும். இதே சின்ன படங்கள் எல்லாமே நிறைய விமர்சனங்கள் இல்லாமல் ஓடி இருக்கு. ஆனால் நம்ம படம் ஓடாதப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, விமர்சனம் கொஞ்சம் நல்லா வந்திருந்தால் நம்ம படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக போயிருக்குமோன்னு தோன்றது வாஸ்தவமான ஒரு விஷயம். ஆனால் இந்த நாலஞ்சு நாள் இல்லை, ரெண்டு நாளைக்குள்ளேயே அந்த படத்தை பற்றி மிக மோசமான ஒரு விமர்சனம் வந்துடுறதுனால தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. நம்ம ப்ராடக்டை கொண்டு போய் வெளியில் வச்சதுக்கப்புறம் அதை மக்கள் வாங்கி பார்க்கணும். அது சோப்பாக இருந்தாலும் சரி, ஷாம்பாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி. ஸோ சினிமாவில் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. மக்கள் வந்து பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த படத்தை நீங்கள் எவ்வளோ விளம்பரப்படுத்தினாலும் எவ்வளோ விமர்சனப்படுத்தினாலும் அந்த படம் ஓடவே ஓடாது டெஃபினட்டாக. பட் அட் the same time இப்போது சமீபத்தில் திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம் அவரு கூட சொல்லியிருக்காரு, தனஞ்சயன் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார், எல்லாருடைய பாதிப்பும் இவ்வளோ கோடி ரூபாய் போட்டு நம்ம எடுக்கிற படத்தை ஒரே நிமிஷத்தில் அதை தூக்கி எறிஞ்சு பேசுறதுங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். வேறு எந்த ப்ராடக்ட்டையும் அப்படி யாருமே பேச முடியாது. சூ பண்ணுவாங்க. சூ பண்ணுவாங்கன்னா சட்டப்படி அதுக்கு அதை அது சில நேரத்தில் சில இங்கிலீஷ் வார்த்தைகள் வந்து தமிழில் சொல்லும்போது வேறு மாதிரியா இருக்குது. ஸோ அதனால் அதனால் எனக்கு வந்து விமர்சனங்கள்ன்றது வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டுடலாம். அப்படிலாம் ஒரு படம் ஓடணும்னு அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய ஃபீலிங். விமர்சனத்தினால தான் ஒரு படம் ஓடுதுன்னா அந்த மாதிரி படங்கள் ஓடணும்னு அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய ஃபீலிங்.
சீமானா இருக்கட்டும், நடிகர் விஜய் ஆகட்டும், சினி ஃபீல்டில் இருந்தால் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள். சில காலமாக ரெண்டு பேரும் வார்த்தை ஜாலம், அதாவது வார்த்தை மோதலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? சினிமா கா இதில் இருக்கிறனால நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம தமிழக அரசியல்ன்றது வந்து ஆரம்பத்திலிருந்தே பேச்சு தான். நம்மளுடைய பேச்சின் மூலமாக நம்ம எதை விஷயத்தை செயல்படுத்த விரும்புகிறோம். அது வந்து அண்ணாதுரையாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த பேச்சின் வாயிலாக தான் இந்த அரசியல் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ரெண்டு பேரும், இப்போ மிஸ்டர் விஜய் வந்து இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு தவழும் குழந்தை மாதிரி அவர் இப்போ தான் பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. இல்லாட்டி பேசுகிறதுக்கெல்லாமே அவர் பயப்படுவார். இப்போ தைரியமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது ஒரு வாழ்த்துக்குரிய விஷயம். அதே மாதிரி மிஸ்டர் சீமான் வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப அப்படி ஓங்கிய ஒரு பேச்சு தான் அவருடைய பெரிய செயல்பாடு.
அதனால் இதில் சரி தப்புன்னு ஒரு ரூட்டுமே கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை நம்ம செஞ்சுட்டு போகலாம். இப்போ ஃபாரினில் வந்து அரசியலில் இருக்கவங்க இவ்வளோ பேசுகிறதே கிடையாது, இவ்வளோ பேச்சு அங்கே தேவைப்படுறது கிடையாது. பட் நம்ம ஊருக்கு வந்து பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதனால் அது வரவேற்க வேண்டிய விஷயந்தான்.
மலையாள திரையுலகில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க, தமிழகத்தில் வந்து பாதுகாப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. அப்படி என்ன தான் மலையாள திரையுலகத்தில் அங்கே என்ன நடக்குது?
அது ஏற்கனவே அந்த ஒரு கேஸ் வந்து ரொம்ப பெருசாக வந்து அதுக்கப்புறமேல அது ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் நமக்கு அதை பற்றி சரியான விஷயம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு எங்கேயுமே இருக்குது. பாதுகாப்புன்றது முதல்ல பெண்கள்கிட்டேருந்தே ஆரம்பிக்குது அந்த விஷயம். இப்போது எனக்கு தெரிஞ்சு மலையாள ஃபீல்டுக்கும் தமிழ் ஃபீல்டுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கிறதாக எனக்கு தெரியல. பத்மினி ராகினி காலத்துலேருந்தே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழில் நடிக்கிறவங்க தான் அங்கே மலையாளத்தில் நடிச்சிருப்பாங்க. மஞ்சு வாரியர் அங்கேயும் நடிப்பாங்க, இங்கேயும் நடிப்பாங்க. சாய் பல்லவி அங்கேயும் நடிப்பாங்க, இங்கேயும் நடிப்பாங்க. கீர்த்தி சுரேஷ் அந்த மாதிரி தான். அதனால் மலையாளத்துக்குன்னு தனியான நட்சத்திரங்களும் தமிழுக்குன்னு தனியான நட்சத்திரங்களும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதனால் பாதுகாப்பு ரெண்டு பக்கத்துலேயும் சமமாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
மழைக்கும் உங்களுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. மழைனாலே உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். இப்போ தமிழகத்தில் வந்து இன்னும் ஒரு மூணு நாளைக்கு மழை அதிகமாக இருக்குன்றாங்க. நீங்கள் வந்து மழை அதிகமாக பெய்கிற மரக்காணத்தில் இருக்குன்றீங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை பார்க்குறதுக்காக தான் வந்தேன் நான் மரக்காணத்துக்கு. மரக்காணத்தில் என்னுடைய தோட்டத்துக்கு நடுவில் அந்த மழைங்கிறது குடைக்குள் மழை மாதிரி. அது ஒரு நீங்கள் அதில் தான் ஆரம்பிக்கிறீங்க அந்த கேள்வியை. அது ரொம்ப ரொம்ப ரம்மியமான ஒரு விஷயம். அந்த இடிமலையை விட செடிமலை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னுவாங்க. அந்த மாதிரி மழையெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறமேல அந்த ட்ரிஸ்லிங் இருக்குல்ல நம்ம மேலே படுறது, அது ஒரு சிலுக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல இதெல்லாம் ரசிக்கணும்னா ஒரு நல்ல மனோபாவம் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு மழையை யார் ரசிக்கிறாங்கன்னு தெரியல. வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார், மழைக்கு ஏன் கருப்பு கொடி காட்டுறீங்கன்னு. கொடையை மழைக்கு ஏன் கருப்பு கொடி காட்டுறீங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம். விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் போட்டிருக்க கூட ட்ரெஸ்ஸு விவசாயிகளுக்கான ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ மழை வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். மழை வந்து பெரிய வரம், அது பெரிய கொடை. அதை வந்து குடையாலெல்லாம் மடுக்கக்கூடாது, அது பெரிய கொடை அது. இது நீங்கள் பணம் கொடுத்தோ இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க மழை வரணும் அந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. மழைங்கிறது அது வேற ஒரு பெரிய வரம், அது கிடைக்கிறது பெரிய சந்தோஷம்.
அதாவது புதுச்சேரியில் வந்து திரைப்பட படப்பிடிப்புக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரரூவா வசூல் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து முதல்வர் ரெங்கசாமி வந்து அதை பத்தாயிரம் ஒன்றும் பதினஞ்சாயிரம் ஒன்றும் குறைச்சிருக்காங்க. இது திரைப்பட தொழிலை நம்பிக்கை இருக்கிற தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் நன்றி தெரிவிக்க வந்திருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது புதுச்சேரி அரசாங்கத்தில் விலை வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க. தமிழகத்தில் எப்படி இருக்குது? தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
உங்களுக்கு ஜாதகம் தெரியுது, ஜோசியம் தெரியுதுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. நான் ஏதோ மறைச்சி அதுக்கப்புறம் நன்றி சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்த அந்த ஷூட்டிங்கோட இது வந்து இப்போ நம்ம பதினேழாயிரம் ரூபாய்க்கு மாற்றிருக்கிறதும், பதினெட்டாயிரம் ரூபாய் இருந்த சீரியலுக்கான விஷயம் வந்து பத்தாயிரம் ரூபாவை மாற்றிருக்கிறது வரவேற்கப்பட்ட விஷயம். கைத்தட்டி வரவேற்கிறது மீறி கைகூப்பி அவருக்கு நன்றி சொல்லலாம் முதல்வருக்கு. அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நாட்டில் வந்து எங்கே டூரிசம் வந்து பிரமாதமாக வளருதோ அந்த நாடு வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தக வளர்ச்சி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். வந்துட்டாருங்க.
ஸோ அதனால் பாண்டிச்சேரியோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல ஆரம்பம், நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். ஸோ முதல்வருக்கு அதுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருக்கேன். தமிழக அரசுக்கு இதே மாதிரியான ஒரு வேண்டுதல். பாருங்கள், பக்கத்து பாண்டிச்சேரியில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியில் பண்ணுறதெல்லாம் நம்ம பண்ண முடியாது, அட்லீஸ்ட் இதையாவது பண்ணலாமேன்னு ஒரு விண்ணப்பம் வைக்கலாம்.
நன்றி சார்.